ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம். இன்றைய பாசுரத்தில் thiruppavaiயில் aandaal ஊற்றமுடையாய் அப்படிங்கிற ஒரு வார்த்தையினை பிரயோகிக்கின்றாள். அந்த ஊற்றமுடையாய் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கும்போது, அடியார்களை காக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருப்பவன். aandaal தன்னுடைய தோழிகளுடன் முதல்ல என்ன பண்ணா, போய் எழுப்புறா. ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனேன்னு நந்தகோபருடைய மகனை மகன் என்று ஏறிட்டு கூப்பிடுகின்றாள். ஆனால் கண்ணனம்பெருமான் எழுந்து எழுந்திருக்கவில்லை. நப்பின்னை பிராட்டி சொல்லுகின்றாள். என்ன சொல்றா? இந்த மாதிரி கூப்பிடக்கூடாது, அவனுடைய தனித்தன்மை தனித்தன்மை நிறைந்த சொற்களை கையாண்டு கூப்பிட வேண்டும். என்ன தனித்தன்மை? எம்பெருமான் ஒருவனுக்கே உள்ள தன்மை அது என்ன? அதில் ஒன்றுதான் ஊற்றமுடையாய். அப்படின்னா என்ன? அடியவர்களை காப்பதில் உறுதியாக இருப்பவன். அடியார்களுக்காக எதை வேணாலும் பண்ணுவான், அடியார்களை காப்பதை மட்டுமே தன்னுடைய குறிக்கோளாக கொண்டவன். அதுதானே swamy ராமானுஜன் அழகாக நமக்கு காட்டி கொடுத்தார். அவருடைய அவதாரத்தின் நோக்கம் என்ன? அடியவர்களை காக்க வேண்டும். அதுதான் முக்கியமான அவதார நோக்கம். பலவித அவதாரங்கள் எடுக்கிறார், அதற்கு காரணமே என்ன? அடியவர்களை காக்க வேண்டும். அதுதானே இங்க aandaal ஊற்றமுடையாய் அப்படின்றார். அடியார்களை காப்பதில். சீதையை பார்த்து, சீதை எதற்காக வில்லெல்லாம் வச்சுட்டு இந்த காட்டுல இருக்கீங்க நீங்க? எதுக்குமே உங்ககிட்ட இந்த தேவையில்லாம அந்த அசுரர்கள் அந்த அரக்கர்களை அழிப்பதில் தோஷம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பாரு. எதுக்கு சொல்றான்னா, முனிவர்கள்லாம் வந்து சரணாகதி பண்றா. சரணாகதி பண்ணும்போது கண்டிப்பா நான் அந்த அரக்கர்களை அழிக்கிறேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுக்கிறார். அதை எம்பெருமான் தன்னுடைய திருமாய் திருவாய் மலர்ந்து அருள வேண்டும்ன்றதுக்காக சீதா பிராட்டி கேட்கிறார். இதே மாதிரி தோஷம் இருக்கே, அரக்கர்களுக்கும் நமக்கும் எந்த பகையுமே இல்லையே, பகையே இல்லாத ஒருத்தரை நீங்க அழிக்கலான்னு அழிக்கிறேன்றீங்களே அப்படின்னு கேட்கிறான். அப்போ ராமன் எம்பெருமான், சீதா நான் உன்னை கைவிட்டாலும் இளவலை கைவிட மாட்டேன். இளவலை கைவிட்டாலும் என்ன பண்ணும், என்னுடைய உயிரே போனாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன், என் உயிர் போனாலும் பரவாயில்ல, ஆனா உன்னோட நீ உன்னை கைவிட்டாலும் இளவலை கைவிட மாட்டேன், இளவலையே கைவிட்டாலும் அந்த சரணம் அப்படின்னு வந்த அந்த அடியவர்களை கைவிடவே மாட்டேன் அப்படின்னு அப்போ தன்னுடைய திருவாய் மலர்ந்து அதனை அருளி செய்கின்றான் ராமன் எம்பெருமான். இன்னொரு இடத்துல அழகா இந்த ஊற்றமுடையாய் காட்டப்படுகிறது. எங்கன்னா விபீஷ்ணன் ராவணனை பிரிந்து வரான். ராவணன் கிட்ட இருக்கவே முடியாது இனிமே அப்படின்னும் போது அங்கிருந்து கிளம்பி, இலங்கையிலிருந்து கிளம்பி இங்கு சேது சேதுக்கரைக்கு வரான். அங்கு விபீஷ்ணன் வந்து இறங்குகின்றான். இறங்கிட்டு சுக்ரீவன் கிட்ட சொல்றான், நான் சரணாகதி செய்வதற்காக அபயத்திற்காக வந்துள்ளேன். ராமன் எம்பெருமானிடம் நான் அபயம் செய்ய வேண்டும், அவனுடைய சரணாகதி செய்ய வேண்டும், அவருடைய அபயம் எனக்கு வேண்டும் அப்படின்ட்டு கேட்டு வரான். யார்கிட்ட சொல்றான்னா சுக்ரீவன் கிட்ட அதை சொல்றான். சுக்ரீவன் நேரா வந்து ராமன் எம்பெருமான் கிட்ட சொல்றான், விபீஷ்ணன் ஒருத்தன் வந்திருக்கான், உங்ககிட்ட அபயம் வேணும்னு வந்திருக்கான், நீங்க அவனை சரணாகதனா ஏத்துக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கூடவே சொல்றான், சுவாமி அவன் என்ன பண்ணியிருக்கான், ராவணன் அவனுடைய சொந்த அண்ணன், அவனை விட்டுட்டு வந்திருக்கான், அவனை நம்பக்கூடாது. யார் சொல்றது? யாரு? சுக்ரீவன். ஏற்கனவே வாலியை காட்டி கொடுத்து அப்புறம்தான் இப்போ ராமன் எம்பெருமானுடைய அவருடைய சிநேகத்தினால்தான் இப்போது சுக்ரீவன் ராஜாவாகவே இருக்கான். அந்த சுக்ரீவன் விபீஷ்ணன் அண்ணனை காட்டி கொடுக்கின்றான், அதனால அவனை நம்பாதீங்கோ ஏத்துக்காதீங்கோ அப்படின்னு காட்டி கொடுக்கறதுக்காகவே வந்திருக்கான், அதனால அபயம் அளிக்காதீங்கோ அப்படின்னு. அடுத்ததா மற்ற வானரங்களை பார்க்கிறார். அங்க அந்த அங்கதனை பார்க்கிறார். அங்கதன் இளமையானவன் என்ன சொல்றான், நம்ம பரிசோதனை பண்ணலாம், பரிசோதனை பண்ணிட்டு அவனை ஏத்துக்கிறதுனா ஏத்துக்கலாம் அப்படிங்கிறான். சரி, வயசானவாளை பார்த்தார் ராமன் எம்பெருமான். ஜாம்பவான் இருந்தார். ஜாம்பவான் என்ன சொன்னார்னா, சுவாமி இப்ப இந்த சமயத்துல வேண்டாம், கொஞ்சம் தள்ளி போடலாம். என்ன சொல்றார், உடனே ஒரு முடிவுக்கு வர வேண்டாம், கொஞ்சம் தள்ளி போடலாம் அப்படிங்கிறார். எல்லா வானரங்களும் வேண்டாம் வேண்டான்னே சொல்றது. ராமன் எம்பெருமான் என்ன பண்றதுன்னு தெரியல. அவர் கடைசியா பாக்குறார், சொல்லின் செல்வர். யார் அது? அனுமன். அனுமனை பார்த்து கேட்கிறார். ஏன்னா அனுமன் ஏற்கனவே லங்கைக்கு போயிட்டு இருக்கார், போயிட்டு வந்திருக்கார். அவர் உண்மையிலேயே சொல்லின் செல்வர் கூட. ஏன்னா அங்க பா சீதை பிராட்டியை பார்த்துட்டு வந்த உடனே என்ன சொன்னார், நான் சீதையை அதெல்லாம் சொல்லலை, எடுத்த உடனே கண்டேன் அந்த வார்த்தையை தான் பிரயோகம் பண்ணார். நான் பார்த்து விட்டேன் அப்படிங்கிற அந்த வார்த்தையை பிரயோ அந்த மாதிரி சொல்லின் செல்வர். அது மட்டும் இல்ல, சொல்லின் செல்வர். ராமன் எம்பெருமான் எதை எதை சொன்னாலும் சொல்லின், ராமன் எம்பெருமான் சொல்லின் அவன் என்ன பண்ணுவான், செல்வன். உடனே அந்த காரியத்தை செய்ய செல்வன். அப்படிப்பட்ட அந்த சொல்லின் செல்வரான அனுமனை பார்த்து கேட்கின்றார் ராமன் எம்பெருமான், ச அவனை எடுத்துக்கொள்ளலாமா, யாரு விபீஷணனை சரணாகதி ஏற்றுக்கொள்ளலாமா அப்படின்னு கேட்கிறார். அப்போ அனுமன் என்ன சொல்றாருன்னா, நான் ஏற்கனவே அங்க பார்த்திருக்கேன், அவர்தான் என்ன அரசவையிலிருந்து தூதனை கொல்லக்கூடாதுன்னு காப்பாத்தினது. அது இல்லாம அங்கு திரிசடை இவருடைய மகள்தான் சீதாய் பிராட்டிக்கு கூடவே இருந்து நிறைய நற்காரியங்கள் ஆருடங்கள்லாம் சொல்லின்னு இருக்கா.
அதனால இவர் மிகவும் நல்லவர், ரொம்ப நல்லவர் இவர் விபீஷ்ணன், கண்டிப்பாக நாம் ஏற்றுக்கொண்டு விடலாம் அப்படின்னு அனுமன் சொல்றார். இதை கேட்ட உடனே ராமருக்கு ஒரே துக்கமாயிட்டான். ஏன் துக்கமாச்சு? அனுமன் தான் ஏத்துக்கலாம்னு சொல்லிட்டாரே. ஆனா ரொம்ப துக்கப்பட்டார். யாருமே என்னோட மனசை புரிஞ்சுக்கலையே, யாருமே என்னோட மனசை புரிந்து கொள்ளவே இல்லையே, நான் யார், எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறத யாருமே தெரிஞ்சுக்கலையே அப்படின்னு கஷ்டப்பட்டாராம். வந்திருப்பது விபீஷ்ணன், ஒரு அரக்கன். அவன் எதற்காக வந்திருக்கான்? சரணாகதின்னு வந்திருக்கான். அந்த சரணம்னு வந்தா நான் யாரா இருந்தாலும் கைவிடவே மாட்டேன். அந்த பண்பை யாருமே சொல்லல, என்னை புரிஞ்சிக்கவே இல்லையே. ஒரு நண்பன் பொய் சொல்லி வந்தாலும் நான் கண்டிப்பா என்ன பண்ணுவேன், அவனுக்கு சரணம்னு வந்தா கண்டிப்பா சரணம் கொடுத்தே தீருவேன். எப்பவுமே அவனோட பின்புலமே தேவையில்லை. நான் இங்கே விபீஷ்ணன் தான் வந்தான் இல்லை, கடைசியா சொல்லும்போது இதை சொல்லி சுக்ரீவனை அனுப்புகிறார். நீ போயிட்டு அவனுக்கு அபயம் உண்டுன்னு சொல்லி ஆஷின் வா அப்படின்னு சொல்லும்போது இன்னொன்னுத்தையும் சொல்றார். நீ அங்க போனதுக்கு அப்புறம் ஒரு சந்தேகம் உனக்கு வந்துடக்கூடாது. ராவணன் தான் விபீஷ்ணனோட உருவத்துல வந்து சரணாகதிக்கு வந்திருக்கான் அப்படின்னு ஏதாவது ஒரு குழப்பம் வந்து அங்க போய் நின்றுடாத. ராவணனே வந்தாலும், அந்த விபீஷ்ணன் உருவத்துல ராவணனே வந்தாலும், இல்ல ராவணனோட உருவத்திலேயே ராவணனே வந்தாலும் அவனுக்கும் அபயம் உண்டு, அந்த அபயம் அளிக்க தயாராக இருக்கின்றேன், அதனால அழைச்சிட்டு வா அப்படின்ட்டு சுக்ரீவன் கிட்ட சொல்லி அந்த விபீஷ்ணனை அழைத்து வர சொன்னான். சரி, இது சொன்னதோட சரியா அப்படின்னு பார்த்தா இல்ல, அதை நடத்தியும் காமிச்சார். போர் முடிஞ்சிடுறது, ராவணன் மாண்டொழிந்தான். அப்போ என்ன சொல்றார் விபீஷ்ணனை பார்த்து, ராவணனுக்கு அந்திம சம்ஸ்காரத்தை பண்ணு அப்படிங்கிறார். விபீஷ்ணன் சொன்னான், இந்த பாவிக்கா நான் அந்திம சம்ஸ்காரம் பண்ண வேண்டும். இவன் லோக மாதாவான ஜெகன் மாதாவான சீதையை பிராட்டி மேல ஆசைப்பட்டு அவளை சிறையெல்லாம் வச்சிருக்கான். இப்படிப்பட்ட இந்த பாவிக்கு நான் பண்ண மாட்டேன், அந்திம சம்ஸ்காரம் பண்ண மாட்டேன்றார். அப்போ ராமன் சொல்றார், ஒருவன் உயிருடன் இருக்கும் வரைதான் அந்த துவேஷம் எதுவா இருந்தாலும் அவனை காப்பாத்துறதுக்காக தான் நான் வந்து இங்கே வதமே செஞ்சிருக்கேன். மேலும் மேலும் அவன் வந்து பாவம் செய்யக்கூடாதுன்றதுக்கு தான். எப்போ அவன் மாண்டொழிந்தானோ, அவன் சரீரம் கீழே விழுந்ததோ, அதுல துவேஷம்லாம் பார்க்கவே கூடாது. ஒண்ணு நீ பண்றியா, இல்ல நீ பண்ணலைன்னா நானே பண்ணிவிடுவேன் அப்படிங்கிறார் ராமன் எம்பெருமான். அதற்கப்புறம்தான் விபீஷ்ணன் பண்ணினான் என்றது சரித்திரம் காட்டக்கூடியது. இப்படிப்பட்ட ஊற்றமுடையாய், ஊற்றமுடையாய்னா என்ன? தன்னுடைய அடியவர்களுக்காக எதை வேணாலும் செய்வான், அந்த அடியவர்களை காக்க வேண்டும் அப்படிங்கிறதுல மிகவும் உறுதியாக இருக்கக்கூடியவன் அவன்தான் கண்ணன் எம்பெருமான். என்ன கண்ணன் எம்பெருமான் பத்தி சொல்லி இங்க ராமனை எடுத்து காட்டு காட்டுகிறோம்னா, கண்ணன் எம்பெருமானும் அதைத்தான் அர்ஜுனனுக்காக எதையெல்லாம் செஞ்சான்.
அர்ஜுனன் தேரோட்டி, அர்ஜுனனுடைய தேரோட்டியாக போகணும். தேரோட்டுறதுன்னு ஒரு உயர்ந்த பதவியா, உயர்ந்த காரியமா? இல்லை. ஆனால் கண்ணன் எம்பெருமான் அதை செய்தான். யாருக்காக? தன்னுடைய அடியவனுக்காக செய்தான். தேரோட்டுறதுன்னா சும்மா இல்லை. தேரோட்டி வந்து என்ன பண்ணணும்? தேர்ல உட்காந்துருக்கும் போது தேர் மேல இருக்கவா என்ன பண்ணுவா? இந்த காலத்துலயாவது நிறைய ஆஹ் சமிக்ஞைகள் சொல்லி நிக்கணும் போகணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலாம். அப்போ அதெல்லாம் எதுவுமே இல்லை. காலு கீழே வந்து தேரோட்டி இருப்பார், மேல வந்து அவர் உக்காண்டிருப்பார் எஜமானர். அவர் காலை போட்டு மிதிப்பார். மிதிச்சார்னா பிரேக் மாதிரி நிக்கணும்னு அர்த்தம். ஓ இன்னொரு உத உத உதைப்பார், உதைச்சார்னா போகணும்னு அர்த்தம். அதுக்கப்புறம் வலது காலில் அடிச்சாருன்னா வலது பக்கம் திரும்பணும்னு அர்த்தம். இடது பக்கம் அடிச்சாருன்னா இடது பக்கம் திரும்பணும். பெருமான் கண்ணனெம்பெருமான் தன்னுடைய அடியவன் காலை கொண்டு உதைக்கின்றான், தள்ளுகின்றான். அதை பொறுத்துன்னு இருக்காரே, ஏன்? ஊற்றமுடையாய். அதே அந்த தேரோட்டி என்ன பண்ணணும்னா எஜமானன் ஏறி இறங்குவதற்கு தன்னுடைய கைகளை கட்டி கொண்டு காட்ட வேண்டும். அர்ஜுனன் என்ன பண்ணுவான்? கண்ணனுடைய கைகளை கட்டின்னு இருப்பான் கண்ணன். அப்போ கை மேல ஒரு காலை வச்சு, தோள் மேல ஒரு காலை வச்சு, அதுக்கப்புறம் தேர்ல ஏறுவானா. இறங்கும் போதும் அதே மாதிரி இறங்குவானா. யார் செய்வா? ஊற்றமுடையாய். இது கண்ணன் எம்பெருமான் தவிர, நாராயணனை தவிர வேற யாருக்குமே இந்த குணம் கிடையாது. அதைத்தான் இங்கு aandaal அவ்வளவு அழகாக ஊற்றமுடையாய் அப்படிங்கிற அந்த ஒரு பதத்துல எவ்வளவு உயர்ந்த தனித்தன்மையான அந்த குணத்தினை நமக்கு காட்டி கொடுக்கின்றாள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. aandaal திருவடிகளே சரணம்.